ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SRK Madan. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்ன அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் 3000 ரூபாய் ஏமாந்துட்டாங்க. ஸோ எப்படி ஏமாந்தாங்க பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இந்தியா போஸ்ட் இருக்குல்ல, அதாவது நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்லாம் போவோம்ல, ஸோ அந்த ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் போய் அவங்க ஏமாந்துட்டாங்க. ஸோ எப்படி ஏமாந்தாங்க, என்ன ஆச்சு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு கொஞ்சம் அவேர்னஸாக இருக்க சொல்லுங்கள். ஸோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 4-5 நாளுக்கு முன்னாடி என் ஃபோனுக்கு ஒரு மெசேஜ், அதாவது நார்மல் நம்பர், நம்மளோட ஃபோன் நம்பர் மாதிரி இருக்கிற ஒரு நம்பர்லேருந்து ஒரு மெசேஜ் வந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, கைண்ட்லி உங்களோட டெலிவரியோட அட்ரஸ் வந்து எங்களுக்கு அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அதை கைண்ட்லிக்கு பதிலாக INDLYன்னு வந்துச்சு. என்னடா மெசேஜே தப்பாக வருது அப்படின்னு பார்த்து கடைசியில் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் டெலிவரி அட்ரஸை அப்டேட் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா 12 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் பண்ணலை அப்படின்னா நாங்கள் உங்களோட பார்சலை வந்து டெலிவரி பண்ணாமல் அது ரிட்டர்ன் அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு http indianpost.government.in போட்டானுங்க. ஸோ டக்குன்னு பார்க்குறவங்க இல்லை படிக்காதவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஏதோ லிங்க்ல நம்ம போய் அட்ரஸ் போகணும் போல, நமக்கு யாரோ பார்சல் போட்டுருக்காங்க போல, அட்ரஸ் தப்பாக போட்டாங்கன்ற மாதிரி நினச்சிட்டு டக்குன்னு உள்ளே போய் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இது ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஸோ ஒரு கேட்டகரி, அதாவது ஒருத்தர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இதை சப்போஸ் நீங்கள் அந்த லிங்க்ல போய் உங்களோட அட்ரஸ், உங்கள் OTP எல்லாமே கேட்கும். ஒருத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் ஃபோனை ஹேக் பண்ணி உங்கள் அமௌண்ட்லாம் எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இன்னொருத்தங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அந்த லிங்க்ல போய் அட்ரஸ்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் போய் இவ்வளோ அமௌண்ட் பே பண்ணணும், பே பண்ணால் உங்கள் டெலிவரியை வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ நம்ம யோசிப்போம், நமக்கு யார் டெலிவரி போட்டால் எதுக்கு இந்த டெலிவரி நமக்கு வந்திருக்கு, நம்ம இதை நம்ம வாங்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது சில பேர் ஓகே என்னன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒருத்தர் ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ லிங்க்ல போய் அட்ரஸ்லாம் கொடுத்து ஓடிபிலாம் வந்து நீங்கள் டெலிவரி பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 2000 சம்திங் என்னமோ பே பண்ண போயிருக்காரு. ஸோ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, போஸ்ட் ஆஃபீஸில் இந்த மாதிரி ஒரு பார்சல் வந்திருக்கான்னு கேட்டால் வந்திருக்கும், உங்கள் பேர்லேயே வந்திருக்கும். இந்த போஸ்ட் ஆஃபீஸ்க்கும், அதாவது அந்த டெலிவரி அனுப்பின ஆளுக்கும் எந்த வித சம்மந்தமும் இருக்காது. ஸோ ஆக்சுவலி அந்த போஸ்ட் ஆஃபீஸ் ப்ராசஸ் என்னன்னு தெரில. ஆனால் என்ன அப்படின்னா, நீங்கள் போய் அமௌண்ட் பே பண்ணுறீங்களா, இது ஒரு வேளை அவங்களுக்கு போகும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அமௌண்ட்டு. பட் என்ன அப்படின்னா, சில போஸ்ட் ஆஃபீஸில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களே வந்து மென்ஷன் பண்ணுவாங்க, இந்த பார்சல் நீங்கள் வாங்காதீங்க, ஓப்பன் பண்ணாதீங்க, இது ஒரு ஸ்கேமாக இருக்கும் அப்படின்னு அங்கேயே மென்ஷன் பண்ணுறாங்க. சில இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நமக்கு என்ன அவங்க காசு பே பண்ணுறாங்க, அவங்க பார்சல் வாங்குறாங்க, அவங்களோட தேவைன்னு சொல்லிட்டு கையில் கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்கள் அப்படி அந்த 3000 ரூபா, 4000 ரூபா, இல்லை 2000 ரூபா என்னமோ பே பண்ணி அந்த பார்சலை வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் உள்ளே என்ன இருக்கும் அப்படின்னா, ஒரு ஹெட்ஃபோனோ இல்லை ஒரு செங்கோலோ இல்லை சோப்பு டப்பாவோ என்னவோ சம்திங் ஒரு வெயிட்டேஜான ஒரு இது மாதிரி இருக்கும். ஸோ அந்த 3000 ரூபா எங்கே போகும் அப்படின்னா, நீங்கள் பே பண்ண அமௌண்ட் வந்து இப்போது சில ஒரு ஸ்மால் இண்டஸ்ட்ரி கடலாக இருக்குது அப்படின்னா, அவங்க ரெகுலராக டெலிவரி பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னா ஒரு ஒரு கொரியர் கம்பெனியே இது பண்ணிப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன அமௌண்ட்டோ அதுலேருந்து இவங்களுக்குன்னு ஒரு பெர்சன்டேஜ் கொடுத்துட்டு மிச்ச அமௌண்ட் அவங்களுக்கு பே ஆகும். ஸோ இதே மாதிரி தான் இந்தியன் போஸ்ட்லையும் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கொடுக்குற அமௌண்ட்டு அவங்களுக்கு டேரெக்டாக ஒரு அமௌண்ட் செட் ஆஃப் அமௌண்ட் போயிருது. ஸோ இவங்களுக்கு எடுக்க வேண்டிய சார்ஜஸ் எடுத்துட்டு மிச்ச அமௌண்ட்டை கொடுத்துட்றாங்க. ஸோ நமக்கு அது ரிட்டர்ன் கிடைக்காது. 3000 நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா எந்த விதமான என்ன சொல்கிறது, அவங்களோட அட்ரஸ் எதுவுமே அது எந்த அளவுக்கு நமக்கு சொல்ல மாட்டாங்க. இதில் நம்மளோட அட்ரஸும் இருக்காது. ஏன்னா நம்ம தான் அப்டேட்டே பண்ணுறோம், நம்ம தான் போய் கொரியரையும் வாங்குறோம். ஸோ அதனால இதுக்கும் இந்தியா போஸ்ட்டுக்கும் எந்த சம்மந்தம். இது எப்படி வரும் அப்படின்னா, சேம் மெசேஜ், உங்கள் டெலிவரி அட்ரஸை அப்டேட் பண்ணுங்கள், உங்களோட பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்தியா போஸ்ட் மாதிரியே ஒரு ஃபேக்கான வெப்சைட்டை க்ரியேட் பண்ணி வச்சுக்கிறாங்க. நீங்கள் அனுப்புகிற ஓடிபியாக இருக்கட்டும், நீங்கள் கொடுக்குற லாகினாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மோஸ்ட்டாக வந்து எல்லாமே ஃபேக்கு தான். ஸோ உங்களோட எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க வந்து ஆட்டை போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது அவங்க திருடி வைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு லிங்க்கையுமே கிளிக் பண்ணாதீங்க. இந்த மாதிரி மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மோஸ்ட் ஆஃப் ரிப்போர்ட் பண்ணிட்டு பிளாக் பண்ணிட்டு டெலிட் பண்ணிடுங்க. நமக்கு அது தேவையில்லை அப்படின்னு விட்டுருங்க. தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு உங்களோட அமௌண்ட்டை இழந்துட்டு போயிட்டே இருக்காதீங்க. ஸோ இதை இப்போ ரீசெண்டாக சொன்னோன்னா சரி கண்டிப்பாக நம்ம சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு அவேர்னஸாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதில் இந்த மாதிரி மாட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் எனக்கு டிஎம் பண்ணி சொல்லுங்கள். அதையும் நான் வீடியோவாக மேக் பண்ணி போடுறேன். ஸோ உங்களுக்கும் வேறு ஏதாவது பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் டிஎம்ல சொல்லுங்கள், இல்லைனா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். SRK Mathan Speaks-க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.